கொடுத்து அது மூலமாக எங்கட பணத்தை எடுத்துக்கொள்ள இயலும். இதால என்ன நடக்குது? எங்களுக்கு அல்லாஹ் நன்மையை தாரான். தகுதியான ஒருத்தருக்கு ஜக்காத் கொடுக்கப்பட்டது. அந்த மனிதனை பாரத்தை, அந்த பெரிய பாரத்தில இருந்து அவரையும் நாங்க கலட்டி விட்டோம். அல்லாஹ் அதுக்குள்ள பெரிய நன்மைகளை எங்களுக்கு தருவான். அதனால கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அதனால சம்பாதிப்ப நாங்க எதுக்கு சம்பாதிக்கணுமேண்டா, ஏண்ட பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக நான் சம்பாதிக்கிறேன். அடுத்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஒரு கட்டம் வருமே, அது இது வந்து கடல்ல இறங்குற மாதிரி தான், இந்த சூனியம் மாதிரி தான் சம்பாதிப்பு. அதுக்கு ஒரு தொங்கல் இல்லை, அதுக்கு ஒரு முடிவுக்கான கஷ்டம். இப்ப எங்களுக்கு மாஷா அல்லாஹ் நாங்க செட்டில், இப்ப வாகனம் சரி, வீடு சரி, சொத்துக்கள் சரி, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எல்லாம் ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு பின்னாலே ஏன் சம்பாதிக்கணும்? அது அப்படித்தான். ஏன் சம்பாதிக்கணும் என்றா தீனுக்கு செலவழிக்க சம்பாதிங்க. நான் என்ன குர்ஆனுடைய கருத்துப்படி ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில போறார், ஒருவர் ஹலாலா சம்பாதிக்க போறார், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி நன்மை கிடைக்கும் என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. ஒருத்தர் ஜிஹாதுக்காக வேண்டி போறார், ஒருவர் சம்பாதிக்க போறார். ஆயத்தை வச்சு விளங்கப்படுத்துறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான் அவருக்கும் அதே போல நன்மை கிடைக்கும். சம்பாதிக்க போறவர் என்ன நியத்தோட போறார்? நான் காசு பணங்களை சம்பாதிச்சு நான் அல்லாஹ் விரும்புற நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கணும், செலவழிச்சு என் ஆகிரத்தை சம்பாதிச்சு கொள்ளணும். அந்த நியத். எவ்வளவு தான் அனுபவிக்க போறோம், எவ்வளவு தான் சாப்பிட போறோம், எவ்வளவு தான் தூங்க போறோம், எத்தனை வீட்டுல தான் நாங்க தங்க போறோம், எத்தனை வாகனத்துல தான் ஓட, 10 வாகனம் வீட்டுல இருந்தாலும் போறோம் ஒரு வாகனத்துல தான். அதையும் நாங்களே ஓட்டாம ஒரு டிரைவரை வச்சு ஓட்டுறத நாங்க விரும்புறோம். ஏன்னா நிம்மதியா போவேலும் என்று, தூங்கி கொண்டு போவேலும் என்று யோசிக்கிறோம். டென்ஷன் இல்லாம. இன்றைக்கு வாகனங்கள் ரோட்ட நிலைமைகள் ரஷ் அது இதால சும்மா பிரஷர் உள்ள மனிதன் பிரஷர் கூடுது. வாகனம் ஓட்டிட்டு வந்ததோட வாகனத்தை ஓட்டிட்டு வந்து பிரஷரை செக் பண்ணா பிரஷர் கூடி இருக்கு. அப்படித்தான் இருக்கு இன்றைக்கு நிலைமை. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனுபவிக்க போறது ஒரு அளவு தான். அப்ப மேலதிகமாக பணம் எதுக்கு தேவை? புள்ள குட்டிகளுக்கு கொடுக்கிறேன் ஒரு அளவு கொடுத்தா போதும் என்ற கருத்து. புள்ள குட்டிகளுக்கு நாங்க கொடுக்கிற ஆகப்பெரிய சொத்து என்னன்னா, புள்ள குட்டிகளுக்கு படிப்ப, அறிவை, மார்க்கத்தை, அல்லாஹ்வோட பயத்தை, தக்குவாவை, நல்ல ஒழுக்கங்களை, நல்ல பண்பாடுகளை சொல்லி கொடுத்தா அதுதான் கொடுக்கிற ஆகப்பெரிய சொத்து. வெறும் சல்லிய கொடுத்து பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை, மார்க்கத்தை, படிப்ப, நல்ல பண்புகளை கொடுக்க இல்லைன்னா வேலை இல்லை. இந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்க தெரியுமா? வாப்பா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் திண்டு நாசமாக்கி போடுவாங்க, பாவத்துக்கு செலவழிப்பாங்க. இன்றைக்கு எத்தனையோ வாப்பாமார் சம்பாதிச்ச பணங்களை பிள்ளைகள் நைட் கிளப்லையும் கசினோலையும் ஐஸுக்கும் தூளுக்கும் ஹராத்துக்கும் பாவத்துக்கும் செலவழிச்சு நாசமாக்கின சம்பவங்கள் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளவோ இருக்கு.
மாற்றமாக நாங்க எப்படி கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்துக்கு வந்தோம், எங்களோட பிள்ளைகளும் அதே மாதிரி தான் வரணும். அதுக்கு தேவையான அறிவை கொடுங்க, அதுக்கு தேவையான முறைகளை சொல்லி கொடுங்க, படிப்பை கொடுங்க, நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுங்க, நல்ல பண்பாடுகளை சொல்லி கொடுங்க. அதே எங்களோட ரிஸ்குக்குள்ள வழிதான், அதே எங்களோட ரிஸ்குக்குள்ள வழிதான். கண்ணியமான சகோதரர்களே, மேலதிகமாக எங்களோட ஆகிரத்துக்கு தான் அனுப்பி வைக்கணும். குர்ஆன் அதைத்தான் சொல்லுது. எங்கட பிள்ளைகள் எல்லாம் எங்கட பேர்ல பள்ளி கட்டுவாங்களா, மதரசா கட்டுவாங்களா, ஸ்கூல் கட்டுவாங்களா, ரோட் போடுவாங்களா, அல்லாஹு ஆலம், ஒன்றையும் நம்பேலா. சும்மா சடங்குக்கு ஏதாவது அந்த 3வது நாள் 40வது நாள் என்று ஏதாவது செஞ்சு ஊருக்கே சாப்பாடை கொடுத்தாச்சு, அதோட முடிச்சு கொள்றவங்க தான் அதிகம். மக்கள் என்ன யோசிப்பாங்க, இவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்த பிள்ளைகள் ஒன்றும் செய்ய இல்லைன்னு யோசிப்பாங்களே, அதுக்காக வேண்டி ஏதாவது அதுவும் அந்த குறை நீக்கிறதுக்காக, மக்கள்கிட்ட வாயை அடைக்கிறதுக்காக எதையாவது செஞ்சு முடிச்சு கொள்றவங்க அதிகம். அதல்ல முறை மேலான சகோதரர்களே, எங்களோட மௌத்து வரைக்கும் எங்கட பெற்றோர்களுக்கு நன்மை போயிட்டு கொண்டே இருக்கும். சும்மா நான் உதாரணத்துக்கு யோசிக்கிறது, ஒரு தாய் இருந்தாங்க, தகப்பன் இருந்தார், அவருக்கு மாசத்துக்கு மருந்து அது இதுக்கு மாசம் 30,000 50,000 செலவழியுதேண்டா மௌத்தாவிட்டாங்க, அந்த சல்லிய அவங்களோட பேர்லயே சதகா செய்யலாம். நான் என் உம்மா ஹயாத்தோடு இருக்கக்குள்ள 30,000 செலவழிக்கிறேன் மருந்துக்கு, வாப்பா இருக்கக்குள்ள 50,000 செலவழிக்கிறது. நான் இப்ப என்ன செய்யறேன், அனாதைகள், விதவைகள், கஷ்டவாளிகள் இருக்கிறாங்க, அந்த வாப்பா உம்மா வாப்பாட பேர்ல நான் அதை சதக்கா செய்றேன், அந்த கபருக்கு நன்மை போயிட்டு கொண்டிருக்கிறேன். இப்படி எல்லாம் யோசிக்கணும் மேலான சகோதரர்களே. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் மேலான கண்ணியமான சொல்லி, நாங்க தெரிஞ்ச எங்களுக்கு அல்லாஹ் தந்த அறிவு ஆற்றல்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தந்து இல்லை. சிலவங்க நல்ல நுணுக்கசாலிகள், நல்ல திறமசாலிகள், நல்ல ஷாப்பா இருப்பாங்க. சிலவங்களுக்கு அந்த நுணுக்கங்கள் இல்லை. சிலவங்கள்ட்ட சல்லி இருக்கி ஆனா வியாபாரங்கள் தெரியாது, விளப்பங்கள் இல்லை. நாங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவி என்னண்டா, ஏன் நான் செய்யற வியாபாரத்தை இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்க நான் விரும்ப மாட்டேன். அதை நாங்க எப்படியும் அதை எங்களோட வச்சுக்கொள்ளத்தான் பார்ப்போம். சரி, அது பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு நல்லா படுவது என்ற மீட்டருக்கு இப்படி எல்லாம் இருக்குது வியாபாரங்கள், எனக்கு எல்லா வியாபாரமும் செய்ய இயலாது, எல்லா வியாபாரத்தையும் செய்ய இயலாது. சிலவங்களுக்கு ஹவா தன்னாவேல இந்த வியாபாரத்தையும் செய்கிறார், அந்த வியாபாரத்தையும் செய்கிறார். அவர் கொஞ்சம் வியாபாரம் செஞ்சு கொஞ்சம் வாகனம் எடுத்துட்டார், வீடு கட்டுறார். இவர் யோசிக்கிறார், இந்த வியாபாரத்தால தான் இவன் இதெல்லாம் செஞ்சிருப்பான், அதனால அந்த வியாபாரத்தையும் கையை போடுறார். இப்படி அவர் அந்த ஆசை கூடி பேராசை கூடி கடைசியா நஷ்டவாளியா போறாரு. இல்லாம போனவங்க எத்தனையோ பேர். அதனால எல்லாம் எங்களால செய்ய இயலாது. எனக்கு என்ற அளந்த ரிஸ்க் ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு முயற்சி ஒன்று தேவை. அதுக்கு சரியான ஒரு முறையில ஒரு சில வியாபாரங்களோட நாங்க போதுமாக்கி கொண்ட வேண்டாம். எனக்கு அளந்தத்தை அல்லாஹ் அந்த வழியாலே தருவான், அல்லது ஒரு வேற வழியால தருவான்.
நபி கேட்ட துஆ உண்டு என்னண்டா, அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீ. யா அல்லாஹ், நீ எந்த ரிஸ்க எனக்கு அளந்திருக்கிறாயோ அந்த அளந்த ரிஸ்க கொண்டே எனக்கு போதுமாக்குவாயா, அதுல பரக்கத் செய்வாயா. அளந்த ரிஸ்க கொண்டே இந்த எல்லா தேவையும் பூர்த்தியாக்கி அதுல பரக்கத் செய்வாயா. இது நடந்தாலே போதும், எங்களோட எல்லா வேலையும் நடந்துரும் மேலான சகோதரர். அதனால எங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரங்கள் இன்றைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஒரு சின்ன தொகையொன்று இருந்தா அவருக்கு நல்ல நுணுக்கம் இருக்கு, வியாபாரம் தெரியும், நல்ல முயற்சி செய்யக்கூடியவர். சிலவங்க இருக்கிறாங்க, எவ்வளவு சல்லியை கொடுத்தாலும் அதை திண்டு முடிச்சிடுவாங்க. அவங்களுக்கு பணத்தை வியாபாரம் செய்ய தெரியாத ஒருத்தருக்கு வியாபாரம் செய்யுங்கன்னு சல்லியை கொடுத்தா அது அவனுக்கு கொடுக்கறதுல நலவே இல்லை என்று அவர் அதை சாப்பிட்டு கொண்டே தான் இருப்பார். ஜக்காத்தில் ஆகும் சிறந்த ஒரு வழி என்ன தெரியுமா? மக்கள் உழைச்சி சாப்பிடுறதுக்கு வழியை காட்டி கொடுக்கிறது, தொழில் வியாபாரங்களுக்கு வழியை காட்டி கொடுக்கிறது, அதுக்குள்ள ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கிறது. எங்களால எந்த நாளும் உதவி செஞ்சு கொண்டிருக்க இயலாது. அவங்களே சம்பாதிச்சு சாப்பிடறதுக்குள்ள வழியை காட்டிட்டோமேண்டா அந்த ஜக்காத் எடுத்துக்கொண்டு இருந்தவர் வார வருஷம் ஜக்காத் எடுக்க மாட்டார். அவர் ஜக்காத் கொடுக்கிறது கொடுக்காது ரெண்டாவது விஷயம், எடுக்கிற கூட்டமாவது இல்லாம போவாங்க. இதை எடுக்கிற கூட்டத்தை கூட்டி கொண்டிருக்கிறோம். ஏன்னா நாங்க கொடுக்கிற ஜக்காத்துல தொகை அப்படித்தான் இருக்கு. 5000 10,000 கொடுத்தா பிச்சை வாங்குறவங்க கூட்டிக் கொண்டு போறாங்க, பிச்சைக்காரரை கூட்டிக் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்க செய்யறோம். எங்கட நாட்டில் இருக்கிற இந்த தனவந்தர்கள், வசதி படைத்தவர்கள் சரியா ஜக்காத்த எப்படி யாவரத்தை பிளான் பண்றாங்களோ, யாவரத்தை யோசிக்கிறாங்களோ, ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டாடணும் என்று அத மாதிரி ஜக்காத்தை கொடுக்கணும் என்று பிளான் பண்ணுவாங்களா இருந்தா, திட்டமிடுவாங்களா இருந்தா, முயற்சி செய்வாங்களா இருந்தா, ஒரு 3-4 வருஷத்துக்குள்ள எங்கட நாட்டில் இருக்கிற ஏழைகளை இல்லாமல் ஆக்கிறேன் அல்லாஹ் நாடினால். ஜக்காத்துல நோக்கமே வறுமையை இல்லாம ஆக்குறது, வறுமையை இல்லாம ஆக்குறது. அதனால கண்ணியமான சகோதரர்களே, அதுக்காக இப்பே பிளான் பண்ணணும். நோன்பு இன்ஷா அல்லாஹ் மார்ச் ஒரு 12ஆம் தேதி மாதிரி நோன்பு ஆரம்பிக்க போகுது. இப்பே நான் ஜக்காத் கொடுக்கணும், அதுக்கு இப்பே தயாராகணும். கடைசி நேரத்துல கேஷ் கையில இல்ல, எல்லாம் செக்ஸ் தான் கையில இருக்குது. புறவைக்கு பார்ப்போம், பிந்தி பார்ப்போம், நோன்பு பின்னால பார்ப்போம் என்று இல்லாம வளமையாக ஜக்காத் கொடுக்கிறவங்க ரமலான்ல தான் கொடுக்கிறாங்க. ஏனென்றால் நன்மை கூட கிடைக்கும் என்ற நோக்கத்தோட ரமலான்ல மட்டுமல்ல ஜக்காத் கடமை, வருஷம் பூர்த்தி ஆகுறதோட ஜக்காத் கடமை. ஜக்காத் நான் பிசினஸ் எப்ப ஆரம்பிச்சேனோ அந்த வருஷம் பூர்த்தி ஆகிறதோட கடமை ஆகுது. ஆனா மக்கள் வளமையாக்கி கொண்டாங்க ரமலான்ல கொடுக்கறத. அதனால மேலான சகோதரர், வருஷம் முழுக்க ஜக்காத்தை கொடுக்கலும், வருஷம் முழுக்க ஜக்காத் கொடுக்கலும். அதை மார்க் பண்ணி கொண்டே போங்க. ஜக்காத்துக்கு தகுதியானவரான்னு பாருங்க, ஜக்காத்தை கொடுங்க, மார்க் பண்ணுங்க. வருஷம் ஸ்டாக் எடுப்பீங்க, எல்லா கணக்கு வழக்கும் பார்த்து உங்களுக்கு விளங்குது. உங்களுக்கு ஒரு 25 லட்சம் ஜக்காத் கடமை, 10 லட்சம் கடமைண்டா நீங்க கொடுத்தது ஒரு பகுதி இருக்கும், அது போக பேலன்ஸ கொடுங்க. நோம்புல மட்டுமா தேவை உள்ளவங்க இருக்கிறாங்க? ஜக்காத் தேவைப்படக்கூடியவங்க, கொடுக்கப்பட வேண்டியவங்க ரமலான்ல மட்டுமா இருக்கிறாங்க? வருஷம் முழுக்க இருக்கிறாங்க.
அப்ப அந்தந்த காலத்துல அவங்களோட தேவை நிலைமையை வச்சு ஜக்காத்துக்கு குவாலிஃபைடா என்று மட்டும் பாருங்க. உங்களுக்கு விளங்க இல்லைன்னா உலமாக்கள்கிட்ட கேளுங்க, தகுதியானவங்கள்ட்ட கேட்டு விளங்கி முறையாக செஞ்சோம் என்றா நிறைய ஹைர்கள் உண்டாகும். எனவே அதே போல இன்றைக்கு இந்த கையேந்தி கொண்டிருக்கக்கூடிய சிறிய சிறிய வியாபாரிகள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்க நிறைய.